ஹரிச்சந்திரன் கதை சொல்வது ஹேமலதா. அயோத்தியில் ஹரிச்சந்திரன் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு சந்திரமதின்னு ராணி, லோகிதாஸ்னு பையன். அவர் ரொம்ப நல்ல ராஜா, ரொம்ப நல்ல மக்களுக்காக ரொம்ப உதவி செஞ்சுட்டு அந்த மாதிரி நல்ல பேரும் புகழும் பெற்ற நல்ல நேர்மையானவர். பொய்யே பேச மாட்டார் எந்த காரணத்தை கொண்டும். அதே மாதிரி சொன்ன சொல் அப்படியே கடைப்பிடிப்பார். வாக்குறுதி, யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதுக்காக தன் உயிரே கொடுத்தாலும் அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவார். அந்த மாதிரி இருந்த ஹரிச்சந்திரன் அவருடைய புகழ் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திர சபையில் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க தேவர்கள்லாம். அப்போது விஸ்வாமித்திரர் சரி இந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹரிச்சந்திரனோட சபைக்கு வருவார். நான் உலக நன்மைக்காக ஒரு யாகம் நடத்த போகிறேன், அதுக்கு 1000 பொற்காசுகள் தேவை, எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலான்ட்டு இருக்கேன், உன்னால் முடிஞ்சதை நீ கொடு அப்படின்னு கேட்பார். 1000 பொற்காசு தானே, எல்லார்கிட்டேயும் ஏன் கேட்குறீங்க, நான் ஒத்தனே கொடுக்குறேன் உங்களுக்காக, எப்படியும் நல்ல வேலை நல்ல காரியம் நடந்தாக்கா எல்லாருக்கும் நல்லது தானே அப்படின்ட்டு ஹரிச்சந்திரன் சொல்வார். நீ நல்லா யோசிச்சு சொல்கிறியாப்பா, உன்னால் முடியுமான்ட்டு விஸ்வாமித்திரர் கேட்பார். எனக்கு ஒன்றும் அதில் கஷ்டம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக எப்போ வேணும்னு சொல்லுங்கள், எப்போ வேணாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படிம்பார். மந்திரியை பார்த்து 1001 பவுன் எடுத்துகிட்டு வாங்க அப்படிம்பார். அப்போது விஸ்வாமித்திரர் சொல்வார், இப்போ ஒன்றும் நான் யாகம் பண்ண போகிறதில்ல, நான் எப்போ யாகம் பண்ணுறேனோ அப்போது வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போது சந்திரம் அவனோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, ஹரிச்சந்திரனோட ராணி, அவங்க சொல்லுவாங்க, தர்மம்னு கொடுத்துட்டா தானம்னு கொடுத்துட்டாக்கா உடனே கொடுத்துடணும், எங்ககிட்டயே வச்சுருந்தாக்கா அப்புறம் அதுக்கு பிரயோஜனம் இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தினால அது தடைப்பட்டு போகும், அதனால் நீங்கள் இப்போயே எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படிம்பா. அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்வார், இல்லை இல்லை, உன்னுடைய இவ்வளோ பெரிய அரண்மனையிலேயே அதுக்கு பாதுகாப்பு இல்லைனாக்கா நான் இருக்கிறது ஒரு சாதாரண குடிசை, அங்கே அதுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும், உங்கள்கிட்டயே இருக்கட்டும் சொல்லிட்டு போயிடுவார். ஹரிச்சந்திரன் சரி அதனால் என்ன அப்படின்ட்டு அன்றைக்கே ஒரு தனியாக எடுத்து வச்சுடுவார் அந்த 1001 பவுன்.
அப்புறம் விஸ்வாமித்திரர் போயிடுவார். கொஞ்ச நாள் கழித்து அந்த ஊரில் காட்டுவாசிங்கெல்லாம் மிருகங்கள்லாம் வந்து எங்களை அழிக்க வருது, அவங்கக்கிட்ட அந்த மிருகங்கக்கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுங்கன்ட்டு எல்லோரும் கேட்டு ஓடி வருவாங்க. சரின்ட்டு இந்த ராஜா வேட்டைக்கு போவார். வேட்டைக்கு போய் மிருகங்கக்கிட்டேருந்தெல்லாம் காப்பாற்றுவார் அவரோட ஊர்க்காரங்களெல்லாம். அப்போது அங்கே வந்து ரெண்டு நாட்டியம் ஆடுற பெண்கள் வருவாங்க. அவங்க வந்து இந்த ராஜாவுக்கு முன்னாடி நாங்கள் நாட்டியம் ஆடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஆடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆடினப்புறம் இந்த ராஜாவுக்கு நல்லா ஆடுறாங்கன்ட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்கலான்ட்டு யோசிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பரிசெல்லாம் வேண்டாம், எங்களில் ஒருத்தியை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க. ஹரிச்சந்திரன் சொல்லுவார், எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையன்லாம் இருக்கான், நான்லாம் திருப்பியும் கல்யாணம்லாம் பண்ணிக்கிற ஐடியா கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவான். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, விஸ்வாமித்திரர்கிட்ட போய் முறையிடுவாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அவருக்கு முன்னாடி நாட்டியம் ஆட சொன்னார், ஆடினோம், ஆனால் அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு எங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் அந்த ராஜா அப்படின்ட்டு. அப்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, அது தப்பு, நீ ஏன் உனக்கு விருப்பம் இல்லைன்னா முதலே ஆட சொல்லியிருக்கக்கூடாது, நீ ஏன் இப்படி செஞ்ச, உன்னை நீ அதுக்கான தண்டனை அனுபவிப்ப அப்படி இப்படிம்பாங்க. இல்லை இல்லை, நான் அதுக்காக நான் எனக்கு விருப்பம் இல்லாத செயலை நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்வார் அந்த ராஜா. அப்போ அதுக்காக என்ன தான் செய்வேன், அவங்களுக்கு ஏதாவது நஷ்டம் ஈடு மாதிரி ஏதாவது நீ கொடுத்தாகணும் அப்படின்னு. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் செய்கிறேன், உன்னோட ராஜ்யத்தையே எனக்கு கொடுத்துருவியா அப்படின்னு கேட்பார் அவர். சரி என்னோடய ராஜ்யமே ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிடுவான் அந்த ஹரிச்சந்திரன். அப்போது வெறும்னா நீ சொல்லி என்ன பிரயோஜனம், இதை வந்து உன்னோட மக்கள் எல்லோரும் ஒத்துக்கணும், எல்லார் முன்னாடியும் எனக்கு சொல்லு, எல்லார் முன்னாடியும் சொன்னால் தான் அது வந்து நான் ஏற்றுப்பேன், இல்லைன்னா நீ இப்போ சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு விஸ்வாமித்திரர் கேட்பார். சரி வாங்கன்னு சொல்லி இவன் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இவன் ஊர் மக்கள் எல்லார் எதிர்க்கவும் என்னுடைய நாட்டை வந்து நான் விஸ்வாமித்திரர் கொடுத்துட்டேன், அவர் தான் இனிமேல் உங்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்ட்டு மக்கள் எல்லாரையும் ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி வச்சுடுவார். மக்களுக்கெல்லாம் பிடிக்காது, ஆனாலும் ராஜாவே ரெக்வஸ்ட் பண்ணனால சரின்னு எல்லாம் சமாதானமாயிடுவாங்க.
அவங்க கிளம்பும்போது விஸ்வாமித்திரர் சொல்வார், எனக்கு ஏற்கனவே நீ கொடுக்க வேண்டிய 1001 பொற்காசு எங்கே, அதையும் கொடு அப்படிம்பார். அது வந்து நான் தனியாக ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன், இந்த அரசாங்க பொக்கிஷத்தில் தான் இருக்குது அப்படிம்பா. இல்லை இல்லை, நீ எனக்கு ராஜ்யம் அதில் இருக்க சொத்து சுகம் உரிமை எல்லாம் கொடுக்கும்போது அதில் அந்த 1001 காசும் வந்துருச்சு, நீ எனக்கு அது தனியாக தான் கொடுக்கணும் அப்படிம்பா. அவன் வந்து என்ன பண்ணுறது, சரி கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்றி தான் தீரணும், சரி எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, காலம் கொடுங்க, நான் எப்படியாவது உங்களுக்கு அதை உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவான். உன்னை நான் எப்படி நம்புறது அப்படின்ட்டு விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுவார், அவரோடவே நட்சத்திரையான அவரோட அசிஸ்டண்ட்டு, குரு சிஷ்யன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த சிஷ்யன் ஒருத்தனை இவனோடவே அனுப்புவாங்க. அந்த சிஷ்யன் வந்து இந்த ஹரிச்சந்திரன் அவங்க ஒய்ஃபு லோகிதாஸ் 3 பேரும் போகிற இடத்துக்கெல்லாம் அவங்க பின்னாடியே போவான். பாவம் ஹரிச்சந்திரன் எங்கெங்கேயோ காசு காசு இல்லையே, அதனால் யார் யார்கிட்டயோ இது சாப்பாடெல்லாம் வாங்கி எடுத்து முதல்ல இந்த நட்சத்திரையா கொடுத்துட்டு அப்புறம் தான் அவனோட குழந்தைக்கே கொடுப்பான். அப்படி காலம் ஓட்டிகிட்ருக்காங்க. அப்படியே காசி நான் ஊர் இருக்குல்ல காசி, அது வரைக்கும் வந்துடுவாங்க, வாரணாசி. அங்கே வந்தப்புறம் அந்த நட்சத்திரையா சொல்லுவான், இனிமேலாம் என்னால் ஒன்று உன் பின்னாடி அலைய முடியாது, எனக்கு கொடுக்க வேண்டிய காசு இப்போ எப்படியாவது கொடுத்துரு அப்படிமா. நிறைய கொடுமைப்படுத்துவான் அந்த நட்சத்திரையை இந்த ஹரிச்சந்திரன். நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை, நான் இந்த மாதிரி சொல்லவே இல்லை விஸ்வாமித்திரர் இருக்கிற அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லு, ஒரு பொய் சொல்லு போகிறோம், உனக்கு எல்லாமே திருப்பி கிடச்சிடும் அப்படிமா. இல்லை இல்லை, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், எந்த காரணத்தை கொடுத்தும் பொய் சொல்ல மாட்டேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டைமும் அதே மாதிரி தான் சொல்லிகிட்டே இருப்பான். கடைசியில் அவனோட இது தொந்தரவு பொறுக்க முடியாமல் என்ன பண்ணுவான், அந்த காலத்துலலாம் அடிமைகளெல்லாம் எல்லாம் வாங்குவாங்க, முச்சந்தியில் ஏலம் போடுற இடத்துல விற்பாங்க. அது யாரும் எல்லோரும் வாங்கிப்பாங்க, யாருக்கு அடிமைகள்லாம் வேணுமோ அதெல்லாம். அந்த மாதிரி அவன் வந்து ஹரிச்சந்திரன் என்ன பண்ணுவான், சரி நான் என்னோடய ராணியை உனக்கு கொடுத்துட்றேன், நீ அவங்கள விற்று அந்த பணத்தை அந்த 1001 பொற்காசு எடுத்துன்னு போய் முனிக்கிட்ட கொடுத்துரு விஸ்வாமித்திரர்கிட்ட அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த ஊரில் ஒரு பணக்காரன் இருப்பான். அவங்க வந்து இந்த மாடு கன்று அதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணி அந்த மாதிரி ஒரு அந்த ஊரில் இருக்கிற ஒரு சாதாரண மக்கள். அவன் வந்து 1001 பொருட்கள் செஞ்சு கொடுத்து அந்த ராணியையும் அவன் பையன் லோகிதாஸையும் அவன் கூட்டின்னு போயிடுவான்.
இந்த ஹரிச்சந்திரன் வந்து அந்த காசை கொடுத்துட்டு இன்னையோட கடன் தீர்ந்ததுன்ட்டு உங்கள் விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படிமா. சரி, விஸ்வாமித்திரருக்கு நீ கடன் அடைச்சிட்ட, உன்னோட இவ்வளோ நாள் உன் பின்னாடியே சுற்றினல்ல, எனக்கும் ஏதாவது நீ காசு கொடு, நான் வந்து இல்லைடா எல்லாம் இவ்வளோ நாள் வந்ததெல்லாம் வீணாக போயிடும், எனக்கும் நீ கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவான். சரி இருங்க, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே யார்கிட்டயா விற்றுருங்க, அந்த காசை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போது அந்த ஊரில் ஒரு காட்டுலலாம் வேலை செய்வாங்க தெரியுமா, சுடுகாடு அந்த மாதிரி நிறையா, அதாவது ஒரு அந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப நீசமான தொழில். அவங்களெல்லாம் எல்லோரும் சேர்க்கவே மாட்டாங்க ஊரில். அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கீழ் ஜாதிக்காரன் ஒருத்தன், அவன் தான் இவனை வாங்கிப்பான் ஹரிச்சந்திரனை. மற்றவங்கெல்லாம் இவனை வாங்கிக்க மாட்டான். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நீ பெரிய ராஜாவாக இருக்க, ராஜானா உன்னை அடிமையாக வாங்கி உங்கள்கிட்ட நான் வேலை வாங்க முடியாது, நான் என்ன செய்கிறது, அதனால் வேணாம் வேணான்னு சொல்லி எல்லோரும் போயிடுவாங்க. அந்த ஒரு ஆள் தான் சரி நான் வாங்கிக்கிறேன்ட்டு வாங்கிப்பான். அந்த காசு நட்சத்திரையாக கொடுத்துருவான். அப்புறம் அவன் பாவம் அந்த இடுகாட்டில் வேலை செய்வான். இடுகாடுனா சுடுகாடு, பொணம்லாம் கொண்டு வருவாங்கள்ல, அதெல்லாம் எரிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட அவன் என்ன சொல்லுவான், கால் காசு பவுனும் வாய்க்கரிசியும், அதாவது யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அந்த பொணத்துக்கு வாயில் வாய்க்கரிசின்னு போடுவாங்க, லாஸ்ட்டாக அவங்க சாப்பிட்ற உணவு அது அப்படின்னு போடுவாங்க. பொணம் சாப்பிடாது, ஆனால் அது போடுறதுன்னு ஒரு பழக்கம். அதே மாதிரி கோடி துணி, அதுவும் அது மூணும் வாங்கிட்டு தான் நீ வந்து இங்கே வந்து பொணத்தை எரிக்கணும், அதெல்லாம் வாங்காமல் எரிக்கக்கூடாதுன்ட்டு அந்த எஜமானர் சொல்லிடுவார். சரின்ட்டு இவனும் ஹரிச்சந்திரனும் அந்த மாதிரி வரவங்க கிட்ட காசு வாங்கிட்டு செய்வான். அவன் என்ன சொல்லுவான், அந்த வாய்க்கரிசி வேணால் உனக்குன்னு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ, மீதி ரெண்டும் எனக்கு கொடுத்துடணும் அப்படிம்பாங்க. அதாவது கோடி துணியும் கால் பவுனும். அவன் அப்படியே நடந்துட்டுருப்பான். இப்போ ராணி அந்த ஒருத்தங்க வீட்டில் இருக்காள்ல, அங்கேயும் அவளை ராணியை பயங்கரமாக கொடுமைப்படுத்துவாங்க அவங்கெல்லாம். அத்தனையும் ரொம்ப பொறுமையாக அந்த ராணி பொறுத்துட்ருப்பாள். அப்படி இருக்கும்போது அவளோட பையன் லோகிதாசன் இருக்கான்ல, அவனை ஒரு நாள் பாம்பு கடிச்சிருது. அதனால் அந்த பாம்பு கடித்த உடல் இருக்குல்ல, அவனோட குழந்தையோட உடம்பு, அதை தூக்கிண்டு அவள் வருவாள் இந்த சுடுகாட்டுக்கு, அதை எரிச்சிடலான்ட்டு. அவள் எரிக்கலான்னு பார்க்கும்போது இந்த ஹரிச்சந்திரன் அவன் உருவமே மாறி போயிருப்பான். அதுக்குள்ளே ஒரே கருத்து கிருத்து ரெண்டு பேருமே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருப்பாங்க அடிமையாக இருந்ததுனால. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது.
அவன் வந்து நீ எனக்கு பணம் கொடுத்தாதான் உனக்கு வந்து இங்கே எரிக்கிறதுக்கு நான் விடுவேன் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அவள் என்ன சொல்லுவாள், என்கிட்ட காசே இல்லை அப்படின்பா. அப்போது ஹரிச்சந்திரன் சொல்லுவான், உன் கழுத்தில் தாலி கட்டின்னு அதை அவுத்து கொடு அப்படிம்பா. அவளுக்கு ஒரே ஆச்சரியம் என்னென்னா, அந்த தாலி அவள் பிறக்கும் போது அவள் உடம்போடு பிறந்தது. அது வந்து அவளோட கணவன் யாரோ அவனுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்குலாம் அது தெரியாது. அப்போ அவளுக்கு இதுதான் ஹரிச்சந்திரன் தெரிஞ்சிருது. அப்புறம் அவள் ஹரிச்சந்திரன்கிட்ட கேட்பா, என்ன ராஜா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்கள் ஒய்ஃபுன்னு உங்களுக்கு தெரியலையா, என்னோட நம்ம பையனோட சடலம் எரிக்கிறதுக்கு தானே காசு கேட்குறேன், என்கிட்ட பணம் இல்லை அப்படின்பா. யாராக இருந்தாலும் சரி, நான் வந்து நியாயப்படி தான் நடப்பேன், நீ காசு கொடுத்தா இங்கே எரிக்கலாம், இல்லாட்டா உன் பணத்தை எடுத்துகிட்டு போயிடு அப்படிம்பா. சரி நான் போய் பணம் சம்பாதிச்சுட்டு வரேன்ட்டு அவள் வெளியில் வந்துடுவா அழுதுண்டே பாவம். அவனும் ஆனால் அழுதுகிட்டே இருப்பான், நம்ம பையனோட கர்மாதி கூட நம்மளால் பண்ண முடியல, நம்ம நிலமை இவ்வளோ கஷ்டமாயிடுச்சே அப்படின்ட்டு அவனுக்கும் ஒரே வேதனையில் உட்காந்துருப்பான். அவள் அந்த சந்திரமதி என்ன பண்ணுவாள், இப்படி ஊரில் யாராவது பணம் தருவாங்களான்னு தேடிட்டு போவாள். அப்போது ஒரு இடத்துல ஒரு சின்ன பையனோட உடம்பு கிடக்கும். யாரோ அவன் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கான்னு நினச்சி போய் அசைச்சு பார்த்தா அது ஒரு டெட் பாடி. ஐயோ, நம்ம பையன் மாதிரி இந்த பையனும் செத்து போய் கிடக்கானே, இவனை தெரு ஓரத்தில் போட்டுட்டு யாரோ போயிட்டாங்களே அப்படின்ட்டு அவள் வருத்தத்தோடு அந்த பையனை தூக்கி மடியில் போட்டுப்பா. அப்போது அந்த ஊர் ராஜாவோட வேலைக்காரர்கள்லாம் வீரர்கள்லாம் வந்து, நீ தான் கொலை பண்ண, இது ராஜாவோட பையன், அவனை நீ தான் கொலை பண்ணன்ட்டு அவளை பிடிச்சின்னு போயிடுவாங்க. அவள் என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அவள் தான் கொன்னுட்டா, ராஜாவோட பையனை கொன்னுட்டா அப்படின்ட்டு அவன் மேலே பழி வந்துடும். அவள் பாவம் என்ன செய்கிறது, ஒன்றும் என்ன சொன்னாலும் அவள் பேச்சு எடுப்படவே எடுப்படாது. சரி ராஜா உடனே அவளுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. இவளை கொண்டு போய் வெட்டியான்கிட்ட சொல்லி அவள் கழுத்தை வெட்ட சொல்லிவிடு, அவளை கொலை பண்ண சொல்லிவிடு அப்படின்ட்டு. சரின்ட்டு அவளை இதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த சுடுகாட்டு, ஒரு ஊருக்கு ஒன்று ஒரு ஒரு சுடுகாடு தானே இருக்கும், அந்த இடத்துல தான் கொலை பண்ணுறதுக்கு கொண்டு வருவாங்க. அவளை பார்த்ததுமே இவனுக்கு ரொம்ப வேதனை தாங்க முடியல. பையனே ஏற்கனவே செத்து போயிட்டான், பொண்டாட்டியை வேற நம்மளே நம்ம கையால் அவளை நம்ம கொலை பண்ணணுமே, என்னடா சோதனை அப்படின்ட்டு. ஆனாலும் தைரியமாக நம்ம செய்கிற கடமையை செஞ்சு தான் ஆகணுன்ட்டு தைரியமாக அவன் கோடாலி எடுத்து அவள் கழுத்தை கத்தியால் வெட்ட போவான். அப்போது விஸ்வாமித்திரர் அங்கே வந்து, ஹரிச்சந்திரா இப்போ அதை நிறுத்து, நீ சொன்னதெல்லாம் பொய், ஏன்னா எனக்கு நீ எதுவுமே கொடுக்க வேணாம், உன்னோட நாடு ராஜ்யம் எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, என்கிட்ட ஒரு வார்த்தையும் நீ சொல்லலைன்னு சொல்லிவிடு, ஒரு வார்த்தை பொய் சொல்லிடு இப்போ அது அப்படிமா. வேண்டவே வேண்டாம், எனக்கு அப்படிலாம் நாடெல்லாம் தேவையில்லை, நான் சொன்னால் சொன்னது தான் அப்படின்ட்டு என்னை வந்து என்னோடய வேலையை செய்ய விடுங்கன்ட்டு அந்த கத்தி எடுத்து அவளோட கழுத்தில் வெட்ட போவான். அப்போ அந்த கழுத்தில் பூமாலையாக மாறி அந்த கத்தி வந்து அவளோட கழுத்தில் மாலையாக விழுந்துடும். அப்புறம் சாமியெல்லாம் எழுந்து வந்து நேராக வந்துடுவாங்க எல்லாருமே. சிவன், பார்வதி, விஷ்ணு, நாரதர், இன்னும் எல்லா தெய்வங்களும் அங்கே வந்து உன்னை சோதிக்கிறதுக்கு தான் நாங்கள் செஞ்சோம், இந்த மாதிரியெல்லாம் நாடகம் நடத்தினோம், நீ இதெல்லாம் வெற்றி பெற்றுட்ட, உலகம் இருக்கிற வரைக்கும் சத்தியங்கிற வார்த்தை இருக்கிற வரைக்கும் ஹரிச்சந்திரனோட வார்த்தையும் இருக்கும், உன் பேரும் இருக்கும். ஹரிச்சந்திரனா சத்தியம்னு பேர். அதே மாதிரி துணிச்சலாக சொன்ன வார்த்தையை காப்பாற்றுற ஆள் நீ தான், உன்னுடைய பேர் அழியவே அழியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிடுவாங்க. அவன் திருப்பி ராஜா ஆகிடுவான். விஸ்வாமித்திரர் எல்லாத்தையும் அவன்கிட்ட கொடுத்துருவார். அவர் நாடகம் தானே நடித்தார், எல்லாத்தையும் இவனுக்கே கொடுத்துருவாங்க. எப்படி இந்த கதை பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ ஏற்பட்ட ஆளுங்கள்லாம் இருந்த பாரத பூமியில் தான் நம்மளும் இருக்கோம். நமக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குல்ல? குட்.